நூத்தி பன்னிரெண்டாவது பாட்டு உம் தகமரே கொருஷரை வேறொரு சட்சியர்

சாற்றேதம் கோரே யாளையனல்வரே தழும ஏ கிடமாற்ற பிருதாவனை ஞானிகள் போட்டுதர் டுரும் ஓகியை மாமருள் பூத்தமல் தைய பூரி புலையே ஏனை கோக்கிடமாற்ற

இல்லையோகதியானது போர் சுடர் வஜ வைவேல் மயில அருள் புரிவ परमाय हे गुरुगा मोकळे मकल मगा बल कारणी सो उत्पन्न गई पड मुढे वोलासनी मोकळे मोदित बिल्लाली गणनाय मरगादे தாக்க என சாரையை தாக்குகின்ற போர் வந்தால் ஒப்பற்ற சாறை பாம்பு போல சீறி பாய்பவனே வேறொரு சாட்சியர பசியாரியை பிரிதொரு சாட்சி கூட இல்லாமல் மிகவும் எனது பசியையே போக்கிக் கொள்பவனை தனித்து உண்பவனே நீரிடு சாஸ்திர வழி கதி தூரனை திருநீர் இடுகின்ற நூலின் உபதேச மொழிக்கு வெகு தூரத்திலே உள்ளவனை வேர்விழு தவமூழ்கும் தாற்பயம் அற்றுவுழல் பாவியை வேர் பாய்வது போல அழுத்தமான ஆழ்ந்த தவநெறியிலே முழுகுவதற்கு சிறிதேனும் நோக்கம் கருத்து என்பதே இல்லாமல் தெரிகின்ற பாவியை நாவலர் போல் பரிவுற்று உனையே கருதாது நாவல்ல புலவர்கள் போல அன்பு கொண்டு உன்னை கருதாமல் இகல் சாற்று தமிழ் குறைஞானியை பகை மூட்டவல்ல தமிழை கொலைக்கின்ற நாயை அல்லது மனிதர்களின் வலிமையை புகழ்ந்து பாடும் தமிழ் பாடல்களை பாடி கொலைக்கின்ற நாயை நாள் வரை தடுமாறி போக்கிடமற்ற விரதாவனை நாள்தோறும் நாள் முழு அளவும் தடுமாற்றம் கொண்டவனாக கலக்கமுற்றவனாக போய்சேர நல்ல இடம் ஒன்றுமில்லாத வீணனை ஞானிகள் போற்றுதல் அற்ற துரோகியை ஞானிகளை போற்றும் குணமில்லாத துரோகி மா பாதகனை மா பூத்த மலத்ரய பூரியை பெரிய மயக்க அறிவு நிரம்பிய ஆணவும் கண்மும் மாயை எனப்படும் மும்மலங்களும் நிறைந்தவனே நேரிய புலையேனை போக்கிவிடக் கடனோ சரியான முதல் தரமான கீழ்மகனாகிய என்னை கைவிடுதல் நீதியோ அடியாரோடு போய்பெருகை கிளையோ கதியானது அடியார்களோடு போய்ப் பெரும்படியான இந்த எளியவனுக்கு இல்லையா நர்கதி போர் சுடர் வஜ்ர வைவேல் மயிலா போரில் வல்லதும் ஒளி வீசுகின்றதும் வயிறம் போல் திண்மை கொண்டதும் கூர்மை கொண்டதுமான வேலாயுதத்தையுடைய மயில் வாகனனே அருள் அருள் புரிவாயே புரிவாயாக மூக்கரை மூக்கு அறுபட்டவள் மட்டை பயனற்றவள் மகாபல மகாபலத்தை உடையவள் மூல் காரணி போருக்கே மூல காரணமாக இருந்தவள் சூர்பநகை சூப்பநகை என்னும் பெயருடையாள் படுமொழி மிகவும் காது மூக்கு முதலிய உறுப்புகள் குறைந்தவள் கொடியவள் உதாசனி நெருப்பு போன்றவள் அரக்கர் குலத்தை சார்ந்தவள் விபீஷணர் சோதரி விபீஷணரின் சகோதரி முழு மோடி முழு வஞ்சகி மூத்த அரக்கன் ராவணனோடு இயல்பேற்றிவிட கமலாலய சீதையை தனக்கு மூத்தவனான அரக்கன் ராவணனோடு சீதையின் வரலாறு அழகு முதலியவற்றை எடுத்துக் அவனுக்கு காமத்தை மூட்டிவிட தாமரை கோயிலிலே வீச்சிருக்கும் லட்சுமி தேவியாம் சீதையை மோட்டன் வளைத்து ஒரு செய்ய செய்யக்கூடு அந்த மோட்டன் மூர்க்கன் சூழ்ச்சியால் கவர்ந்து ஒரு தேரின் மேல் ஏற்றிக்கொண்டு முகிலே போய் ஆகாய வழியாகச் சென்று மாகன சித்திர கோபுர நீள் படைவீட்டில் இருத்திய நாள் சிறந்த பெருமையும் அழகும் வாய்ந்த கோபுரங்கள் விளங்கும் தனது ராஜதானியாகிய இலங்கை நகரில் சிறையிறுத்தி காவல் வைத்தபொழுது அவன் வேற மார்க்கமுடித்த வில்லாளிகள் நாயகன் மருகோனே அவன் குலம் வேறரும்படியான வழியை எடுத்து முடித்த வில்லாளிகளின் விற்போர் வல்ல வீரர்களின் தலைவனாகிய ஸ்ரீ ராமபெருமானது மருகனே வாச்சிய மத்தள பேரிகை போல் வாத்தியங்களா மத்தளம் பேரிகை இவைகளின் போல மறை வாழ்த்த மறை வேதமொழி கூறி வாழ்த்த மலர் கழுநீர் தரு சுனை வாய்த்த திருத்தணி மாமலை மேவிய பெருமாளை மலருள் கழுநீர் மலரை செங்கழுநீர் மலரை தருகின்ற நீண்ட சுனை உள்ள திருத்தணி மாமலையிலே விற்றிருக்கும் பெருமாளை வேலாயுத்திவிடை மயில்வாகனனே அருள்புரிவாயாக सरवणा बा ओ